தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் வெயிலுடைய தாக்கம், அதாவது வெப்பநிலையோட தாக்கம் எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்ய போகிறது. நம்ம தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிகமான மழை பொழிவு காத்திருக்கிறது, நான் வந்து இந்த அறிக்கையை வந்து உங்களுக்கு புரியும்படி மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கேன். எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கேட்காதீங்க. தயவு செய்து முழுமைக்கும் இறுதி வரைக்கும் கேளுங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும். இப்போ வந்து நம்ம வெயில், அதாவது நேற்றைக்கே பார்த்திங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் கடுமையான வெப்பம் காணப்பட்டது. குறிப்பாக வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், குறிப்பாக கரூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே கிட்டத்தட்ட நேற்று மதியம் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பம் தொட்டு விட்டதுங்க. இன்றைக்கும் வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா அதே போல் தாங்க. இன்றைக்கும் நேற்று போல் கண்டிப்பாக வெப்பம் அதிகரித்து காணப்படும். எல்லா மாவட்டங்களிலும் அதிகமான வெயில் வந்து அடிக்குங்க. எல்லாருமே கவனமாக இருங்க. அதாவது இப்போ வந்து காற்று அடித்தா வெயில் தெரியாதுங்க. ஆனால் இப்போ வந்து காற்று வந்து எங்கேயுமே நுழையலை, கேரளாவும் நுழையலை. அது மட்டும் இல்லாமல் இந்த கிழக்கு காற்றும் வர மாட்டேங்குது. கிழக்கு காற்று கூட பார்த்திங்கன்னா மாலை இரவு எப்போதுமே டெல்டாவோட நுழையும். அந்த காற்று கூட பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஒரு வாரமாக அந்த காற்று வந்து எப்போதுமே தென்றல் காற்று அப்படிங்கிறது இந்த மாலை ஒரு நான்கு மணிக்கு மேலே நுழையும். அது வந்து ஒரு வறண்ட காற்றாக இருந்தால் கூட நுழையும். ஆனால் இப்போ அந்த வறண்ட காற்று கூட உள்ள வறண்ட காற்று கூட உள்ளே வர மாட்டேங்குது. ஸோ இந்த காற்று இல்லாதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதிகமான வெப்பம் பதிவாகும். கண்டிப்பாக மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் பெரும்பாலும் உள் மாவட்டங்களை கடுமையான வெப்பம் காணப்படும். சில இடங்களில் சில மாவட்டங்களில் லேசான அனல் காற்றும் வெப்ப காற்றும் வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மிகவும் கவனமாக இருங்கள். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று மதியம் அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு டிகிரி, அதாவது நாற்பத்தி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு டிகிரி பதிவானது. இன்று வந்து அதை விட கூடுதலாக நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும். விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எங்கே போனாலும் நீங்கள் வந்து கையில் தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க, ரொம்பவே நல்லது. இந்த வெயில் காலத்தில் எல்லாருமே எங்கே போனாலும் சரி, விவசாயிகள் வய வயலை வேலை பார்க்கும் போதும் சரி, எல்லாருமே தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க கையில்.
எனவே வெப்பநிலையை பார்த்திங்கன்னா நம்ம தமிழகம் முழுவதும் இன்று மதியம் கடுமையான ஒரு வெப்பம் காணப்படும். பெரும்பாலும் உள் மாவட்டம், அதாவது வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பூர், கரூர், தென் உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று மதியம் நாற்பது டிகிரிக்கு மேலே பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. எனவே இன்று மதியம் அதிகமான வெப்பம் காரணமாக அனல் காற்று சில மாவட்டங்களை வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கவும். பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இப்போ எல்லாருமே நம்ம வந்து மழை எதிர்பார்த்துட்ருப்போம். அதாவது ஏப்ரல் வரப்போகுது. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் தொடங்குது. ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா மழைக்கு வாய்ப்பு குறைவு தான். ஆனால் ஏப்ரல் இரண்டாம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா கனமழையும் மிக கனமழையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்வது உறுதி. நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், நம்ம வந்து அறிவித்து கொண்டே வருகிறோம். நிச்சயமாக ஒரு நல்ல மழை பெய்யும், எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பெய்யும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து எல்லா மாவட்டமும் இப்போ வந்து மழை இருக்கும்னு சொல்கிறோம். நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை கண்டிப்பாக பெய்யும், கவலைப்படாதீங்க. வட மாவட்டம் சென்னைக்கான மழை இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே போல் வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், அரூர், போலூர், ஜோலார்பேட்டை, அதே போல் குப்பம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆலங்கட்டி மழையும் கன மிக கனமழையும் காத்திருக்கிறது. கவலை வேண்டாம். சில நேரங்களில் மேகவெடிப்பு மழையும் உண்டாகலாம் வாய்ப்பு இருக்குது. மேகவெடிப்பு மழை அப்படிங்கிறது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் இருபது சென்டிமீட்டர் மேலே மழை பதிவாகும். அதுதான் பார்த்திங்கன்னா மேகவெடிப்பு மழை என்று அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட மழையும் வரக்கூடிய மாதங்களை பதிவாகலாம். என கவனமாக இருங்க. மழை பொழிவு தற்பொழுது பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் நம்ம தமிழகத்தில் தரையில் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பம் வரக்கூடிய மாதம் குறிப்பாக ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா அது வந்து ஆலங்கட்டி மழையாகவும் சில மாவட்டங்களை அப்படியே தரை வெப்பம் அப்படியே மழையாக மாறும். ஆலங்கட்டி மழை அப்படியே வெளுத்து வாங்கும். பல்வேறு மாவட்டங்களை ஏகப்பட்ட மாவட்டங்களை கன மிக கனமழையும் பதிவாகும். அது வந்து எந்த ஒரு மாற்றமே இல்லை. நிச்சயமாக நல்ல மழைப்பொழிவு பெய்யும், அது உறுதி. குறிப்பாக டெல்டா மாவட்டம், அதாவது தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம், அதிராமப்பட்டினம், அதே போல் திருவாரூர், நீடாமங்கலம், கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுவதும், அரியலூர், பெரம்பலூர், திட்டக்குடி, வேதாரண்யம், நாகப்பட்டினம், மன்னார்குடி, நீடாமங்கலம் மற்றும் வேளாங்கண்ணி, காரைக்கால், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கனமழையும் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்கிறது. டெல்டாவில் பார்த்தீங்கன்னா மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய பெருங்கடல் காற்று வரப்போகுதுங்க. அதாவது எப்போதுமே இந்த தெற்கு காற்று, அதாவது இந்த இந்திய பெருங்கடல் காற்று தான் இப்போ தெற்கு தெற்கிலிருந்து அப்படியே வீசும். இந்த இந்திய பெருங்கடல் காற்று வரக்கூடிய மாதங்களை என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக ஏப்ரல் வரக்கூடிய ஒரு இரண்டாம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேலே என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, தெற்கிலிருந்து அப்படியே மெல்ல அந்த நீராவி காற்று வரப்போகுது. அந்த நீராவி காற்று வந்தாலே அதிகமான மழை பெய்யும். அந்த நீராவி காற்று இலங்கையில் நுழைஞ்சா இலங்கையில் மழை பெய்யும், தென் மாவட்டத்தில் நுழைஞ்சா தென் மாவட்டம் மழை பெறும், டெல்டாவில் நுழைஞ்சா டெல்டா மாவட்டம் மழை பெறும். அந்த காற்று அது அப்படியே வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை சாதகத்தை ஏற்படுத்த போகுது. நிச்சயமாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இந்திய பெருங்கடல் காற்று வரப்போகுதுங்க. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்வது உறுதி. அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அந்த இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள். இன்னும் இன்னைக்கு மழை இருக்காது, நாளைக்கு மழை இருக்காது, நாளான்னைக்கு வேணால் எதிர்பாருங்க. அதை இன்றைக்கும் நான் நாளைக்கும் வேண்டாம். நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல அப்படி படிப்படியாக தீவிரமடையும். குறிப்பாக ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக கனமழையும் மிக கனமழையும் கண்டிப்பாக இருக்குது. எனவே கண்டிப்பாக மழை உறுதி, மிக கனமழை கூட வாய்ப்பு இருக்குங்க. எனவே கவனமாக இருங்க. அதே போல் அந்த மழை பெய்யும்போது இடி மின்னல் வலுவாக காணப்படும். எனவே டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கடுமையான எச்சரிக்கை இருக்கிறது. அதாவது இடி மின்னலும் ஆலங்கட்டி மழையும் சூறாவளி காற்றும் மழை பெய்யும் போது உருவாகலாம். கவனமாக இருக்கவும். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். இந்த வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி நள்ளிரவு அதிகாலையில் பார்த்தீங்கன்னா, நள்ளிரவு அதிகாலை கூட இந்த தெற்கு காற்று, அதாவது இந்திய பெருங்கடல் காற்று காரணமாக, நுழைவு காரணமாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டங்களுக்கு நள்ளிரவு மழை பெய்யும் போல தெரிகிறது. நள்ளிரவு அதிகாலை விடிய காலை பொழுதில் கூட மழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது. அதிகமாக தென்பட்டு விட்டது. எனவே மிகுந்த கவனமாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் மழை தற்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. வெளுத்து வாங்க போயிருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக வெளுத்து வாங்கும். வட மாவட்டம் இது வரைக்கும் நம்ம வந்து வட மாவட்டங்களுக்கு மழையே இல்லை, ஒரு பிரச்சனை தான். வட மாவட்டம், வட உள் மாவட்டங்களுக்கு கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக மழையே சுத்தமாக இல்லை. அந்த இரண்டு மூன்று மாதங்களாக மழை பெய்யலை, அது வந்து உண்மை தான். இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து இப்போ மழை பெய்ய போகுது. கண்டிப்பாக மழை பெய்யும் போது சூறாவளி காற்று, இடி மின்னல், ஆலங்கட்டி மழை கண்டிப்பாக வட உள் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு ஆலங்கட்டி மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க.
சென்னை, காஞ்சிபுரம், மதுராந்தகம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், சித்தூர், வேலூர் ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி மதியம், இரவு, நள்ளிரவு நேரத்தில் கன மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் கன மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேலே, அதாவது ஏப்ரல் இரண்டு முதல் கனமழையும் மிக கனமழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி மாவட்டம், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை பரவலாகவும் மிக கனமழை சில பல்வேறு இடங்களில் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த இன்றைக்கி மழை வராதுங்க. இன்றைக்கி வந்து பெரும்பாலும் கேரளா கேரளா கடற்கரை ஓரத்தில் வேணால் மிதமான மழையோ அல்லது கனமழையோ பெய்யலாம். அங்கே கூட பார்த்திங்கன்னா கனமழைக்கு வாய்ப்பு குறைவு தான். மழை பெய்தால் இன்றைக்கி வந்து கேரளாவில் மட்டும் மழை பெய்யும், இலங்கையில் மழை பெய்யும். அந்த இரண்டு இடங்கள் இலங்கை அப்படி இல்லைன்னா இன்னும் இன்னொரு இடம் கேரளாவில் மழை பெய்யும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே லேசாக கேரளாவில் மழை தொடங்கும். நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கேரளா, இலங்கை, தமிழகம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிவிடும். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் மழை பெய்யும், தமிழகத்தில் மழை பெய்யும், கேரளாவில் மழை பெய்யும், தெற்கு ஆந்திராவில் மழை பெய்யும், வட இந்தியாவில் மழை பெய்யும். அது ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே இந்த இந்திய பெருங்கடல் காற்று காரணமாக, அதிகமான ஈரப்பதம் மிகுந்த காற்று காரணமாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம தமிழகம் முழுவதும் மற்றும் வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் மழை பெய்ய போது. நிச்சயமாக கனமழை மிக கனமழைக்கான எச்சரிக்கை அதிகமாக இருக்குது. எல்லாருமே கவனமாக இருக்கணும். நம்ம எல்லாருமே மழை பெய்யும் போது கவனமாக இருக்கணும். அதே போல் அதே போல் மழை பெய்யும் போது அந்த வீடியோ எடுப்பது, அது மட்டும் இல்லாமல் செல்ஃபி எடுப்பது, அந்த மழையை வந்து நேரடியாக வீடியோ எடுப்பது, வீடியோ வந்து எடுங்க. அது வந்து ஒரு நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து பாதுகாப்பான ஒரு முறையை முறையில் வந்து வீடியோ எடுப்பது நல்லது. மழை பெய்யும் போது தயவுசெய்து மாடிக்கு மாடிக்கு செல்ல வேண்டாம். அதே போல் வீட்டு மாடிக்கு செல்ல வேண்டாம். துணி எடுக்க துணி காய போட்டுருவீங்க, சூறாவளி காற்று திடீர்னு வீசும். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா துணி எடுப்பாங்க. ஸோ சூறாவளி காற்று வீசும்போது மாடிக்கு செல்லாதீங்க. கண்டிப்பாக வலுவான சூறாவளி காற்று ஒரு நொடியில் பார்த்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர் மேலே வீசலாம் வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய மாதங்கள் மிகவும் சிறப்பான ஒரு மாதங்கள். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும். கண்டிப்பாக நம்ம அறிவித்தபடியே மழை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.